ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயில் காணியாலம்பட்டி. கரூர் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயில் இந்தியாவின் தமிழ்நாட்டில் மற்றும் பிற மாநிலங்களிலும் உள்ள தலமாகும். கருப்பசாமிக்கு பாதுகாப்பு குணங்களுக்காக மதிக்கப்படுகிறார் மற்றும் பதினெட்டு சித்தர்களின் சக்திகளை உள்ளடக்கியதாக நம்பப்படுகிறது. வரலாற்று முக்கியத்துவம் கருப்பசாமி பக்தர்களை பாதுகாப்பதிலும் அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதிலும் காவல் தெய்வமாகக் கருதப்படும் கருப்பசாமியை இந்த கோயில் கௌரவிக்கிறது. கலாச்சார முக்கியத்துவம் இந்த கோயில் மதுரை பாண்டிய மன்னர்களுடனான தொடர்பிற்காக அறியப்படுகிறது மற்றும் உள்ளூர் மக்களுக்கு ஒரு ஆன்மீக மையமாக செயல்படுகிறது. அவர்கள் இதை வழிபாடு மற்றும் புனித இடமாக கருதுகின்றனர். கட்டிடக்கலை அம்சங்கள் இந்த கோயிலில் சுமார் இருபத்தொன்று அடி உயரமுள்ள ஒரு உயர்ந்த கருப்பசாமி உள்ளது. இது தென்னிந்திய கோயில் கட்டிடக்கலைக்கு ஏற்ற சிக்கலான சிற்பங்கள் மற்றும் வடிவமைப்பைக் காட்டுகிறது.
தெய்வீக இருப்பு. இங்கு சித்திமுத்தி விநாயகர், ஆறுமுக முருகப்பெருமான், அதர்வண பத்ரகாளி மற்றும் காலபைரவர் உள்ளனர். கோவிலில் செய்யப்படும் சடங்குகள் மற்றும் காணிக்கைகள் மூலம் அவர் குறிப்பிடப்படுகிறார் என்றும் நம்பப்படுகிறது. திருவிழாக்கள் மற்றும் சடங்குகள். திருவிழா. இங்கு கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகைகளில் ஒன்று தெய்வத்தின் ஊர்வலம் ஆசி பெற வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது.
சிறப்பு வழிபாடுகள். அமாவாசை, பௌர்ணமி போன்ற குறிப்பிட்ட புனித நாட்களில் மட்டுமே கோயில் கதவுகள் பாரம்பரியமாக திறக்கப்படுகின்றன. அப்பொழுது பக்தர்கள் பிரார்த்தனை செய்ய கூடி தெய்வத்தின் மீது சந்தனக்கட்டி பூசுவது போன்ற சடங்குகளில் பங்கேற்கிறார்கள். கருப்பசாமி வைத்திருக்கும் வாளின் முக்கியத்துவம் என்ன? கருப்பசாமி வைத்திருக்கும் வாள் நீதியை பாதுகாப்பவராகவும் செயல்படுத்துபவராகவும் அவரது பங்கின் குறிப்பிடத்தக்க அடையாளமாகும். இது பின்வருவனவற்றை குறிக்கிறது. வலிமை மற்றும் நீதி. கருப்பசாமியின் வலிமைக்கும் மக்களுக்கு நீதி வழங்கும் திறனுக்கும் வாள் ஒரு சின்னம். நீதியின் கடவுளாக அவர் நீதியையும் ஒழுக்கத்தையும் நிலைநிறுத்தவும் தனது பக்தர்களிடையே நியாயத்தை உறுதிப்படுத்தவும் வாளை பயன்படுத்துகிறார். தீமைக்கு எதிரான பாதுகாப்பு. கருப்பசாமி தீய சக்திகள் மற்றும் பிசாசுகளிடமிருந்து கிராமங்களை பாதுகாக்கும் ஒரு கடுமையான போர் வீரனாக கருதப்படுகிறார். வாள் தீய சக்திகளை தடுக்கவும் கிராம எல்லைகளின் புனிதத்தை பராமரிக்கவும் ஒரு கருவியாகச் செயல்படுகிறது. வீர தீரச் செயல்கள். இந்த ஆயுதம் எந்தவொரு அச்சுறுத்தலையும் எதிர்த்துப் போராட அவரது தயார் நிலையை எடுத்துக் காட்டுகிறது. இது அவரது விழிப்புணர்வு மற்றும் போர் வீரன் போன்ற இயல்பை பிரதிபலிக்கிறது. இது அநீதிக்கு எதிராக உறுதியாக நிற்கும் ஒரு காவல் தெய்வமாக அவரது பங்கை குறிக்கிறது. கருப்பசாமியின் உருவப்படத்தில் வாள் மையமாக உள்ளது. கிராமப்புற சமூகங்களில் ஒரு கடுமையான பாதுகாவலர் மற்றும் நீதியை நிலைநிறுத்துபவர் என்ற அவரது பிம்பத்தை வலுப்படுத்துகிறது.
ஈரோடுடா. ஈரோடு.
ஈரோடு. வாங்க வாங்க.
என்னப்பா இன்னும் வேலை செய்கிற காசு நம்ம கை மேலே வரமாட்டேங்குது. என்னப்பா கருப்பையா இருந்தால் கொடுக்குறேன் கொடுக்குறேங்கிறேன், ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறேன். என்னப்பா கருப்பையா எனக்கு பணத்தை வாங்கி கொடுத்த நல்ல பணம் வரல வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்குறேன். என்னப்பா எப்பா கருப்பன் கூட இருக்கனால தான் இந்த ஒன்று ரெண்டு வேலையை வந்துட்டு இருக்கு. சரியாப்பா? இந்த காலத்தில் உனக்கு என்னப்பா உன்னை நேரங்காலம் செல்லாதனால என்னப்பா இந்த தொழிலெலாம் கொஞ்சம் நஷ்டத்தில் இருக்குது. சரியாப்பா? இன்னிலிருந்து நான் கருப்பசாமி தீர்த்துக்கிறேன். சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். கருப்பன் கூட வரேன், சொன்னது போல வாரிசும் கொடுப்பேன். என்னப்பா கவலைப்பட அப்படிப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.